அனைவருக்கும் வணக்கம். திருமதி சி. ஹேமலதா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். நாம் பார்க்க போகும் தலைப்பு பத்துப்பாட்டில் அகநூல்கள். அகநூல்கள். ஒரு புலவர் ஒரு பொருள் குறித்து பாடிய பல அடிகளால் ஆன நீண்ட பாடல்கள் பத்தினை உடைய தொகுப்பு பத்துப்பாட்டு ஆகும். இதனை பற்றி வரும் பாடல்: முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை பெருகு வளமதுரை காஞ்சி மருவினைய கோல நெடுநல் வாடை கோல் குறிஞ்சி பட்டினப்பாலை கடாத்தொடும் பத்து என்னும் பாடல் 10 பாட்டுகளை பட்டியலிடுகிறது. பத்துப்பாட்டில் அக இலக்கியங்கள் குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை. இதில் முதலாவதாக குறிஞ்சிப்பாட்டு. 261 அடிகளை உடைய இந்நூலை கபிலர் பாடியுள்ளார். ஆரிய மன்னர் பிரகத்தனுக்கு தமிழ்ச்சுவை மற்றும் தமிழ் அகப்பொருள் மரபை உணர்த்துவதற்காக இந்நூல் பாடியதாகும். இதில் தோழி செவிலிக்கு அறத்தோடு நின்ற வழி கூறும் கூற்றாக அமைந்துள்ளது. அறத்தோடு நிற்றல் என்னும் துறையைச் சார்ந்த இது குறிஞ்சிக்குரிய முதல் கரு உரி பொருள்களை கொண்டு விளங்குகிறது. நச்சினார்க்கினியரும் பரிமேலழகரும் இதனை பெருங்குறிஞ்சி என்று சிறப்பித்திருப்பர். நாடகப் பாங்கில் விறுவிறுப்பாக அமைந்துள்ள இந்நூலில் காந்தள் பூ முதல் மலையடுக்கு ஈறாக 99 வகை மலர்கள் அவற்றின் வண்ணமும் வனப்பும் புலப்பட குறிக்கப்பட்டுள்ளன. இதில் 30க்கும் மேற்பட்ட உவமைகள் இடம்பெற்றுள்ளன. தொல்காப்பியர் கூறியுள்ள தோழி அறத்தோடு நிற்றல் துறை ஏழினுள் 6 வகையினை கபிலரின் இப்பாட்டு உள்ளடக்கியுள்ளது. குறிஞ்சியின் ஒழுக்கமாகிய புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் இதன் கண் அழகுற இடம்பெற்றுள்ளன. முதலில் இயற்கை புணர்ச்சியும் பின்னர் நிகழும் புணர்ச்சிகளுக்கு நிமித்தங்களும் கூறப்பட்டுள்ளன. பருவமடைந்த தலைமகள் உடல் மெலிவது கண்டு வருந்திய செவிலித்தாய்க்கு தோழி அறத்தோடு நின்று உரைத்தல் அதாவது, மழையால் பெருகிய அருவி நீரில் நாங்கள் ஆடியும் பாடியும் மலர் கொய்த்துச் சூடியும் விளையாடிக் கொண்டிருந்தோம். அவ்வமயம் அங்கு வில்லும் அம்பும் ஏந்தி வேட்டை நாய்கள் சூழ கட்டிளங்காளை ஒருவன் வந்தனன். நாயினைக் கண்டு நடுங்கிய நாங்கள் அங்கிருந்து அகல முயலுகையில் வேடர்களால் துரத்தப்பட்ட வேழம் ஒன்று எம்மை நோக்கி விரைந்து வரக் கண்டு அச்சத்தால் நடுங்கிய நாங்கள் நாணமும் துறந்து அக்காளையின் அருகே சென்று நின்றனம். அருளுடைய அவ்விளைஞன் களிறு எறிந்து எம்மை காத்தனன். பின்னர் தலைவியின் நலன் பாராட்டி உன்னை என் இல்ல கிழத்தியாக ஏற்றுக்கொள்வேன் என்று மலையுறை தெய்வத்தின் முன்னிலையில் உறுதி கூறி அருவி நீரை அள்ளி அருந்தி ஆணையிட்டான். இதற்குள் மாலைக்காலம் வந்துவிடவே எம்மை பாதுகாவலோடு ஊர்ப்புறத்தே சேர்த்துவிட்டு மறைந்தனன். நற்குடி பிறந்தவனும் நல்லொழுக்கம் மிக்கவனும் ஆகிய அந்நல்லோன் நாள் தவறாது நள்ளிரவாயினும் வந்து தலைவியை சந்தித்துச் செல்கிறான். எவ்வளவுதான் வீரமுடையவனேனும் அச்சம் தரும் காட்டு வழியில் பெருகி வரும் ஆற்றினை கடந்து இரவு நேரத்தில் வருவது தலைவிக்கு துன்பம் தருகின்றது. இதுவே இவளது மெலிவுக்கு காரணம் என்று தோழி செவிலியிடம் நாகரிகமாகச் சொல்லுகிறாள். இந்நிகழ்ச்சிகளின் ஊடே இடம்பெற்றுள்ள மாலைக்கால வர்ணனையும் தலைவனது மலை வளம் கூறுதலும் தலைவி தோழியருடன் புனலாடி மகிழ்ந்திருந்ததும் பல்வகை பூக்களையும் கொய்து களித்ததும் ஆகிய செய்திகள் சிறப்பாக வர்ணிக்கப்பட்டுள்ளன.
இந்நூல் 10 பாட்டில் மிகச்சிறிய அடிகளை உடையதாகும். 103 அடிகளையுடைய இந்நூலை நப்பூதனார் என்பவர் எழுதியுள்ளார். முல்லை திணைக்குரிய இருத்தல் ஒழுக்கத்தை சிறப்பித்து கூறுகின்றது. அகத்திணைகளுள் ஒன்றான முல்லை வினைமேல் சென்ற தலைவன் திரும்பி வரும் வரை தலைவி பிரிவு துயரை ஆற்றியிருத்தலை உரிபொருளாக கொண்டது. இதனை நச்சர் என்னும் ஆசிரியர் இல்லறம் நிகழ்த்துதற்கு பிரிந்து வரும் துணையும் ஆற்றியிருவென்று கணவன் கூறிய சொல்லை பிழையாது ஆற்றியிருந்து இல்லறம் நிகழ்த்திய இயற்கை என்று இயம்புவர். அடியளவால் சிறியதாயினும் சுவை சிறப்பால் பெருமையுடைய இந்நூல் முல்லை திணைக்குரிய பெரும்பொழுதான கார்காலம், சிறுபொழுதான மாலைக்காலம் ஆகிய இரு பொழுதுகளையும் அழகுற கூறும் பகுதியுடன் பாடலை தொடங்குகிறது. முதல் 23 அடிகள் வரையிலும் தலைவியின் பிரிவு துயர் உரைக்கப்பட்டுள்ளது. அடுத்த 55 அடிகள் வரையிலும் அரசனின் பாசறை அமைப்பும் பாசறையில் தலைவன் இருப்பும் ஓவிய காட்சி நல்குகின்றன. இதில் மன்னனின் பாசறையில் இடுப்பில் வாளும் வளைக்கரத்தில் விளக்கும் ஏந்தி அவ்விளக்கை அணையாது பாதுகாக்கும் பெண்டிரும் பாசறை வேந்தனுக்கு பாதுகாவலாய் பெருமூதாளரும் யவனரும் மிலேச்சரும் இருந்த செய்தி சொல்லப்பட்டுள்ளது. அடுத்த 10 அடிகளில் தலைவியின் அவல நிலை காட்டப்பட்டுள்ளது. இறுதியில் முல்லை நிலத்தின் இயல்பும் தலைவன் நிலையும் கார்காலத்திற்கு பிறகு கூதிர்காலத்தில் அவன் திரும்புதலும் திரும்பும்போது தேர்குதிரைகளின் கழுத்துமணி ஒலித்தலும் உரைக்கப்பட்டுள்ளன. தலைவி நெஞ்சை ஆற்றி இருப்பதாலும் நெஞ்சாற்றுப்படுத்த என்ற தொடரினாலும் இதனை நெஞ்சாற்றுப்படை என்றும் கூறுவதுண்டு. செரியிலை காய அஞ்சனம் மலர முறியினை கொன்றை நன்பொன் கால கோடல் குவிமுகை அங்கை அவிழ தோடார் தோன்றி குருதி பூப்ப மைப்போல் காயாம்பூவும் பொன்போல் கொன்றையும் உள்ளங்கைப்போல் வெண்காந்தல் மொட்டுக்கள் விரிய தோன்றி பூக்கள் குருதி போல் மலர மரங்கள் அடர்ந்து காணப்படும் இக்காண்வழியில் மான்கள் தம் பிணையோடு இணைந்து விளையாட கார்காலம் தோன்றிற்று என்று கூறும் வர்ணனை பகுதி கழிப்பேர் உவகை அளிப்பதாக உள்ளது. இந்நூலிலிருந்து யவனர் இயற்றிய புலித்தொடர் சங்கிலியும் பாவை விளக்கும் உடம்பின் உரைக்கும் உரையா நாவின் படம்புகும் மிலேச்சர்களும் நாழிகை வட்டில் கொண்டு நாழிகை அறியும் பழக்கமும் நாழிகையை கணக்கிட்டு உரைக்கும் நாழிகை கணக்கரும் பற்றிய குறிப்புகளும் பெருமுது பெண்டிர் விரிச்சி கேட்கும் பழக்கமும் நெல்லையும் மலரையும் கோயிலுக்கு கொண்டு செல்லும் வழக்கமும் யானைகளை பழக்கும் விதமும் யானைகளை வட சொற்களால் பழக்கினர் என்பதும் மகளிரும் போர்க்களம் சென்றனர் என்பனவும் போன்ற பல அரிய செய்திகள் அறியலாகின்றன. நூலின் இடையே அகத்திணையான முல்லைக்கு தொடர்பான புற ஒழுக்கமாகிய வஞ்சியம் உரைக்கப்பட்டுள்ளது. இதற்கு மறைமலை அடிகள் அரிய ஆராய்ச்சி உரை ஒன்றும் இயற்றியுள்ளார். அடுத்ததாக பட்டினப்பாலை. 301 அடிகளை உடைய இந்நூலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பாடியுள்ளார். இந்நூலின் பாட்டுடை தலைவன் கரிகால சோழன் ஆவான். பாலைத்திணையையும் காவிரி பூம்பட்டினத்தின் வளத்தையும் ஒருங்கே உரைப்பதால் பட்டினப்பாலை என்று பெயர் பெற்றது.